என்னோட 5ஆம் ஆண்டு வரையும் படிச்சிருக்கக்கூடிய ஒரு நண்பனுடைய இப்போதைய நிலவரம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கதையை தான்.
தான் முதல் வேலைக்கு உழைச்சி பார்த்தேன். இப்போ சரியான வருத்தத்தில்
எங்கள்கிட்ட இப்போ ஒன்றுமே இல்லை, அப்படியான வசதி இல்லை.
கூட படித்த என்னோட நண்பன் அல்லது எந்த வயசுக்காரன் ஒருத்தனுக்கு இதே பிரச்சனை ஒரு
எல்லார்கிட்டையும் கேட்டுட்டோம், ஒருத்தரும் உதவி செய்கிற அளவுக்கு இல்லை.
ஆனால் ஒன்றும் செய்யலாத ஒரு நாள் அவனை பார்க்க பார்க்க எனக்கே ஒன்றும் செய்யலாத ஒரு கட்டம் வந்துட்டுது. முடிஞ்ச
நாங்கள் உங்களை நம்பித்தான் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த உதவியை மட்டும்
விஷயம் இருந்தாலும் நான் கவலைப்பட போகிறதில்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை இந்த விஷயத்தில் மாத்திரம் நான் அதை பெருசாக எடுக்க மாட்டேன்.
பார்க்குற உறவுகள் எங்களுக்கு சொந்தமாக நினைச்சு.
இன்றைக்கு நாங்கள் இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் சந்திக்கிறோம். வழமையாக நீங்கள் பார்க்குற எல்லா காணொலியும் விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்ன்றது வந்து முக்கியமான விஷயம். அது மாதிரி இதை போல் காணொலி இதுக்கு மேலே நான் போட்டிருக்கவே மாட்டேன். இது வந்து என்னோட 5ஆம் ஆண்டு வரையும் படிச்சிருக்கக்கூடிய ஒரு நண்பனுடைய இப்போதைய நிலவரம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கதையை தான் இந்த காணொலியை பதிவு செய்ய போகிறேன். நிறைய பேர் கேட்கலாம், நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொல்லி. எங்களால் முடிஞ்சிடக்கூடிய ஓரளவு உதவியை வந்து நாங்களும் நண்பர்களுமாக சேர்ந்து கொடுத்தாலும் வந்து அவருக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த நிலைமைக்கு அது போதுமானதாக இல்லை. தொடர்ந்து பல்வேறுபட்ட சிகிச்சைகள் அவருக்கு தேவையாக இருக்குது. அதை விட வந்து தொடர்ந்து கணக்க வேலைகள் செய்ய வேண்டியிருக்குது. அது சார்ந்த ஒரு விஷயத்தை தான் இது பதிவு செய்ய போகிறேன். நேரடியாகவே நீங்கள் அந்த நண்பருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையோ அல்லது நண்பரோட தொடர்பு கொள்றதுக்கோ வந்து இலக்கத்தையோ எல்லா விஷயத்தையும் வந்து அதில் பதிவு செய்கிறேன். காணொலி மாத்திரம் நான் போடுவேன். மிச்சம் எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் நேர நேர அவங்களுடைய காட்சி கொள்ளலாம்ன்றதையும் சொல்கிறேன். என்ன பிரச்சனை, இந்த இருக்கக்கூடிய இந்த சூழலை பார்த்தாலே தெரியும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய அந்த சிக்கலான நிலைமை தான். சில பேருக்கு வந்து உடனடியாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய மாதிரி வாய்ப்பு இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே எல்லா நேரத்திலையும் எல்லா பிரச்சனை வர்ற போது அதை செய்து முடிக்க முடியுமான்றது பெரிய கேள்வியாக இருக்கும். அப்படிப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரக்கூடியது. என்னால் முடிஞ்ச ஒரு விஷயத்தை நான் செய்தது மாத்திரமல்ல, இதை உங்கள்கிட்ட கொண்டு வரணும்னு சொன்னால் உங்களால் முடிஞ்சிடக்கூடிய பங்களிப்பு புது வருஷத்துல ஏதாவது செய்யணும்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. அப்படி யோசிக்கக்கூடிய வேளையில் இதையும் தட்டிட்டு போகாமல் பார்த்து உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதற்காக செய்யுங்கன்றதை வந்து ஒரு சிறிய விண்ணப்பமாக இந்த காணொலியுடைய ஆரம்பத்திலேயே நான் சொல்லி வைக்கிறேன். வீட்டை தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். இதான் அவங்க வசிக்கக்கூடிய வீடு. நண்பர் இருக்கிறார். நாங்கள் போய் கேட்டு பார்க்கலாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அப்போ தான் நான் சொல்லலை, இவர் தான் Usanthan. 5ஆம் ஆண்டு வரை நானும் ஒசாந்தனும் ஒரே பள்ளிக்கூடத்தில் ஆரம்ப வகுப்பில் வந்து ஒன்றா படிச்சு நாங்கள். உங்களோட என்ன பிரச்சனைன்றதை வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கு, 2 கிட்னியும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் இப்போ டயாலிசன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி ரத்தம் சுத்திகரிக்கணும் 5 நாளைக்கு ஒருக்கா.
இது எவ்வளோ காலம் இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது?
எனக்கு 20 வருஷமாக சுகர் இருக்குது.
20 வயசுண்டா 13 வயசுலேயே வந்துட்டுது.
13 வயதுலேயே சுகர் வந்துட்டுது. வந்து இப்போ எனக்கு கிட்னி வருத்தம் இப்போ 9ஆம் மாதம் தான் எனக்கு தெரியும் இப்போ கிட்னி பழுதடைஞ்சிட்டேன்ட்டு.
என்ன தலை சுற்றி வந்ததா இல்லது?
ஏழாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனது. போனால் போன கிட்னி பழுதாக போச்சுது என்று சொன்னவ. அப்புறம் இப்போ திருப்ப 7ஆம் ஆண்டு போக இந்த ரத்தம் சுத்திகரிக்கிறதுக்கு ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி செய்தவ.
செய்தா போய் எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீங்கள் போகணும் வைத்தியசாலைக்கு?
முதல்ல 5 நாளைக்கு ஒருக்கா போகணும், இப்போ 4 நாளைக்கு ஒருக்கா போகணும்.
ஆ ஆ இப்போ அடுத்தடுத்த கட்டமாக இதுக்கு என்ன செய்யலாம் என்ற மாதிரி வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறேன்.
வைத்தியம் சொல்லிக்கணும். இப்போ தற்போதைக்கு ரத்தம் சுத்திகரித்து கொண்டு இருக்கணும். கிட்னி ரெண்டும் மாற்றணுமா. மாற்றுற அளவில் எங்களுக்கு பெருசாக வசதி இல்லை. அந்த உழைச்சி தானே இதுன்றது. இப்போ இதால் வேலை வெட்டியலும் இல்லை, அப்படியே வீட்டிலேயே இருக்கிறோம்.
ம் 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 சரி, எவ்வளோ காலத்துக்குள்ள இது மாற்றணும்ன்ற மாதிரி ஏதாவது சொன்னவையா?
அதான் இல்லை, அப்படி ஒன்றும் சொல்லலை. ஆனால் வேலைக்கு மாற்றுறது நல்லதுன்னு சொல்லணும். ஏனெண்டா இப்போ கிட்னி மாத்திரை இது இங்கே யாழ்ப்பாணத்துலையும் செய்யணும்.
ம் ம் ம்
அப்போ வேலைக்கு செய்கிறது நல்லதுன்ற மாதிரி கதைச்ச
சரி, அப்போ அந்த உங்களுக்கு மாத்திரை அந்த சிறுநீரகம் வந்து யாரும் தர்றதுக்கு ஓமன்னு சொல்லியிருக்கணுமா, இல்லை அதுவும் வாங்கணுமா?
வாங்கணும். ஏண்டா
அதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ முடியும்னு மாதிரி சொல்லினோம்.
அது மாற்றினாக்கள் சொல்லினா ஒரு கிட்னிக்கு 45 லட்சம் ரூபா முடியுமுண்டு. வடிவாக தெரியாது எனக்கு.
இப்போ இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட இது செய்கிறேன்னு சொன்னால் இவ்வளோ காசு இருக்குது.
எங்கள்கிட்ட இப்போ ஒன்றுமே இல்லை, அப்படியான வசதி இல்லை. இப்போ நான் உழைச்சி தான் எல்லாரையும் பார்க்கணும்.
ம் ம்
இது எங்கே சொந்த வீடு இல்லை, இது அம்மாக்கள்கிட்ட வீடு.
ஆ
அங்கே நான் இப்போ வந்து அவையோட இருக்கிறேன் தனியாக.
ஆ ஆ ஆ நீங்கள் என்ன வேலைக்கு போகிற, நீங்கள் உங்களோட குடும்பத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
நான் வெல்டிங் வேலைக்கு போகிறது.
ம்.
நான் கல்யாணம் செய்து 3 பிள்ளைகள் இருக்குது. சின்ன பிள்ளைகள், சின்னாக்கள் நான் எல்லோரும்.
ஆ.
என் ஒய்ஃப் அவ்வளோ இருந்தேன்.
ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் அவ்வளோ உழைப்பீங்க?
வேலைக்கு போனால் 2500 ரூபா உழைப்பேன்.
ஆ.
இப்போ வேலை இல்லை தானே, சும்மா வீட்டிலேயே அப்படியே இருக்கணும். அப்பா தான் வயசு போன இதில் வர்றவங்களுக்கு எங்களை பார்க்குறேன்.
ம். இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க ஆக்கள்கிட்ட?
ஆக்கள்கிட்ட என்ன சொல்கிறது, ஒரு உதவி மாதிரி எனக்கு இந்த கிட்னி மாற்றுறதுக்கு ஏதாவது உதவி செய்தால் நல்லா நினைக்கிறேன்.
எத்தனை வயசில் உங்களோட 3 பிள்ளைகளும் போயிருக்கீங்க?
மூத்த மகளுக்கு 8 வயசு, ரெண்டாவதுக்கு 6 வயசு, மற்றவருக்கு 4 வயசு.
3 பேரும் பள்ளிக்கூடம் போயினோம்.
ஓ
இப்போ நீங்கள் வேலைக்கு போகாத இந்த நேரத்தில் இந்த இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கு பிறகு எவ்வளோ சிக்கலாக இருக்குது?
கிளண்டு நிறைய சிக்கல். வீட்டு சாப்பாடு ஜீவியம், மற்றது அவன் படிப்பு செலவு, வெண்டை ஆஸ்பத்திரி செலவு, ஒன்று நியாயமாக முடியும். எல்லாம் கடன் எல்லாம் போகுது.
ஒரு தரம் நீங்கள் ரத்தம் மாற்ற போகிறேன்னு சுத்திகரிக்க போகிறேன்னு சொன்னால் எவ்வளோ கிட்டத்தட்ட முடியுது?
ஒருக்கா போய் வரேன்னா அப்படி ஒரு 1500 ரூபா கிட்ட முடியும்.
அதோட மருந்துகள் அந்தந்த விஷயம் எல்லாம்.
மருந்து ஹாஸ்பிட்டலில் தாரவன். இப்போ ரத்தம் சுற்றி இருக்க விடிய போனால் பஸ்ஸில் போகலாம், அப்படியே போவேக்க. அப்புறம் வரையக்க பஸ்ஸில் வரவே இல்லாது. ஏன்னா ரத்தம் சுற்றி வைக்கணும், நடக்கவே இல்லாது, தலையை சுற்றி விழுத்துற மாதிரி வந்துடும். அப்புறம் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போனால் இங்கே வருவோம்.
உங்களோட வீட்டில் குடும்பத்தில் யாருக்கும் இதே மாதிரி பிரச்சனை இருக்கா, இல்லை உங்களுக்கு தான் முதல் முதல் இப்படி
எனக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குது, வீட்டு ஒருத்தருக்கும் இல்லை.
வைத்தியர்களுக்கு என்ன சொல்லி என்ன பிரச்சனை இப்படி வந்தது அப்படின்னு சொல்லி?
வைத்தியம் சொன்னால் சுகராலான் வந்ததுண்டு.
தான் நண்பன் உசாந்தனுடைய குடும்பம். இந்த காணொளி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதம் இருக்குதா? ஒரு விதமான பிரச்சனையுமே இல்லை.
இல்லை,
சரி, இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குது?
இவருக்கு இப்போ வந்து 2 கிட்னியும் பழுதாப்படுதுன்னு சொன்னவே.
இவர் தான் முதல் வேலைக்கு உழைச்சி பார்த்தவர். இப்போ சரியான வருத்தத்திலிருந்து இவருக்கு கிட்னி மாற்றணும்னு சொன்னவங்க.
அதுக்கு எவ்வளோ முடியுமன்ற மாதிரி ஒன்றும் சொல்ல இல்லையா?
நாங்கள் ஒரு ஆகிட்ட விசாரித்தா போல 45 லட்சம் முடியுமான்னு சொன்னவே.
குடும்பம் எவ்வளோ பொருளாதார ரீதியாக சிக்கல் இருக்கம்மா இப்போ?
மாமா தான் பார்க்குறது. மாமாண்ட வீடு தான் இங்கே மாமா தான் பார்க்குறது. சாப்பாடெல்லாம் பிள்ளைகள் பள்ளிக்கூட செலவெல்லாம் மாமா தான்.
அவர் இத்தனை வயசு, இங்கே என்ன வேலை போகிறார்?
மாமாவுக்கு 63 வயசு. அவர் மேசன் வேலையிட்ட தான் போகிறது.
இப்போ வந்து தன் குடும்பத்தையும் பார்த்து உங்களையும் சேர்த்து பார்க்குறார். இப்போ பள்ளிக்கூடம் போகிறது இதெல்லாம் அவ்வளோ கஷ்டம் வேலை.
ஓ, இவர் தான் கொண்டே விடுறவர். இப்போ மாமா தான் கொண்டே விடுறது. வேலையை போய் முதல்ல ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளாக கொண்டு போய் விட்டுட்டு போவேன்.
பள்ளிக்கூட சாமான்கள் அதுகளெல்லாம் என்ன செய்கிறீங்க செலவுகளுக்கு?
எல்லாம் கஷ்டம்தான்.
முந்தைய உழைக்க எப்படி இருந்தது?
உழைக்கச்ச பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு 4000 ரூபா கொண்டு வருவேன். பிள்ளைகளை பார்த்துறான் நல்லா இதண்டு. இப்போ இவருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வந்து டயாலிசிஸ் செய்ய அதுக்கே இப்போ 1500 ரூபா 2000 ரூபாய்க்கிட்ட வேணும். இவருக்கு டீஎல் அதுகள் எல்லாம் கட்டி கொடுத்து வரைக்குள்ள ஆட்டோவில் தான் கூட்டிகிட்டு வரணும். பஸ்ஸில் வரையில.
இது எவ்வளோ காலத்துக்குள்ள செய்ய சொல்லி சொல்லி நம்ம
இப்போ கிட்னி வீதம் 5 வீதத்துக்கு வந்துட்டு தான் வேலையே செய்தானே இல்லை மாட்டேன்.
சம்மந்தமாக உங்களோட உறவுகள் சொந்தக்காரர்கள்ட்டையும் ஒன்றுமே கேட்க இல்லையா?
சொந்தங்க எல்லாட்டையும் கேட்டேன். அவை ஒன்றும் பறையலை, காசு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவே. பார்க்குற உறவுகள் எங்களுக்கு சொந்தமான நினச்சி எங்களுக்கு உதவி செய்வினோம் நம்பிக்கை இருக்கு.
உங்களை தொடர்பு கொள்கிறேன்டா என்ன மாதிரி தொடர்பு கொள்ளலாம்?
077 210 29 81.
சரி, யாருமே தொடர்பு கொள்ள முடியாமல் உங்களை வந்து ஏதாவது தங்களால் முடிஞ்ச நிதி பங்களிப்பு ஏதாவது செய்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் உங்களோட வங்கி கணக்கு ஏதாவது இருக்குதா?
ஓ, வங்கி இருக்குது.
எந்த வங்கியில் இருக்கம்மா?
NSP.
அந்த கணக்கு இலக்கத்தையும் சொல்லுவீங்களா?
NSP bank 300 12 15 58 851.
இந்த இலக்கம் தான் வங்கியின் இலக்கம்.
ஓ,
இதுவரையும் இப்போ உங்கள்கிட்ட செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை.
இப்போ சாப்பாட்டுக்கு இவருக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க? இப்போ
மாமா தான்
அவர் கொண்டு வரதான் அதுக்குள்ளே தான். இப்போ சத்தியத்தோட பத்தாம் வராது அப்படின்னு பிரச்சனை இருக்காதா?
சமாளிச்சுட்டு போகிறது.
இப்போ ஊரில் வெளியாக்கள் உதருமே இதை பற்றி சேர்க்குற மாதிரி அப்படி ஒன்றுமே இல்லை.
நீங்கள் யார்ட்டையும் கேட்டுறீங்களா அப்படி போய்?
ஓ, எல்லார்கிட்டையும் கேட்டுட்டோம்.
என்ன சொல்லினா?
தங்கிட்ட காசு இல்லை அப்படி சொல்லினோம்.
திருப்பி பழைய நிலைமைக்கு வந்தால் இந்த குடும்பம் எப்படி வரும்?
நல்லா இருக்கும், நல்லா நடக்குமென்று கடவுள் நினைக்கிறேன். எல்லார்கிட்டையும் கேட்டுட்டோம், ஒருத்தரும் உதவி செய்கிற அளவுக்கு இல்லை. இப்போ யூடியூப் சேனலில் தான் நான் பார்த்துட்டு யூடியூப் சேனலுக்கு போட்டால் உதவி செய்வினமண்டு நிறைய பேரை பார்த்துட்டோம் ஃபோனில் செய்யுங்க, அப்படி செய்வினமன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இது வந்து கிளினிக்கில் முதல் இவருக்கு கிட்னி வருத்தம் தெரிஞ்சதுக்கு முதல் தந்த கொப்பி. இது வந்து இவர்கிட்ட இந்த இதுகள் எழுதி இருக்குது, டயாலிசிஸ் செய்ய வேணுமெண்டு இதில் எழுதி எல்லாம் தந்திருக்கிறாங்க. இது நாங்கள் பாட்டில் இருந்தால் போல் திடீரென்று இவருக்கு டயாலிசிஸ் செய்ய வேண்டி வந்துட்டுது. அப்போ கொண்டு போன கொப்பி இது. இதில் ஒவ்வொரு இதுக்கும் செய்கிறது. இனி நாளைக்கு போகணும். 12 மணிக்கண்ணா நாங்கள் பஸ்ஸில் போகிறோம். நாங்கள் விடிய பஸ்ஸில் போனால் வரைக்கும் ஆட்டோவில் வருவோம். போனால் 12 மணிக்குன்னு சொன்னால் நாங்கள் 11 மணி 10:30க்குள்ளேயே போய் நிற்போம் அங்கே. ஏன்னா பஸ் நேரம் பிந்தினாலும்ன்ட்டு.
12 மணிக்கு தொடங்கினா எத்தனை மணி வரையும் நடக்கும்?
அங்கே போனால் 4 மணி செல்லும்.
ஃபுல்லாக
4 மணி 4 மணித்தியாலும் செய்யணும். 4 மணி ஆனாலும் 4:30 செல்லும். நாங்கள் வந்து இங்கே செய்கிற ஒரு 5 மணி 5:30 செல்லும்.
இப்போ சின்னாக்கள்லாம் பார்க்குறது வேறு தான்.
மாமி.
இப்போ இது ஒவ்வொரு நாளுமே மாற்றி வேணும், ஒவ்வொரு தரம் போய்க்கல.
ஓ, இது வந்து இவருக்கு இந்த இதில் கலட்டி அந்த இதுக்குள்ளே இது செஞ்சது. இவருக்கு கையிலே ஒன்று செஞ்சிருக்குது. இது வந்து இன்னும் ஒரு ஆப்ரேஷன் செய்யணும். 2ஆம் மாதம் போட்டிருக்குது. இன்னும் ஒரு ஆப்ரேஷன் இவருக்கு ஒரு நரம்பு ஒரு பிரச்சனை உண்டு, இன்னும் ஒரு ஆப்ரேஷன் செய்யணும் 2ஆம் மாதம்.
இதால தான் மாற்றுறது.
ஓ, இதால் மாத்துறது. இப்போ வந்து இது கலட்டோணும். ஒரு வருஷத்தால் கலட்டினா இந்த கை சரி வரணும். இது சரி வரையாத திருப்பி செய்ய போகிறாங்க ஒரு ஆப்ரேஷன். இனி இது செய்து இது ஊதி வந்து கையெல்லாம் சுகமாக வந்த பிறகு இதை கலட்டி இதில் மாற்றிடுவாங்க.
இப்போ கழுத்துல இல்லை,
கழுத்தில் மாற்றிடுவாங்க. இதெல்லாம் இதுக்குள்ளேருந்து வயர் விட்டுருக்கு,
இதால தான்
காட்டுக்குள்ளே விட்டுருக்கு வயர். காட்டுக்குள்ளேருந்து வயர் விட்டு தான் அந்த ரத்தம் அடிக்க அடிக்கத்தான் அந்த இதால் வரும். அதால இவர் கொஞ்சம் வெளியில் ஒரு இடம் போகக்கூடாது.
இந்த தூசுகள் இந்த கிருமி எல்லாம்.
ஓ, இவருக்கு அந்த ஒட்டினதால அப்படி அலர்ஜிக் மாதிரியும் பெருகுது. அப்படியே புண்ணா இதாக வந்து காவல படுக்க மாட்டேன், ஒழும்பி இருப்பேன்.
வெறும் கை நிமித்து தான் வச்சிருக்கலாம்.
இதுவும் அந்த இதால்
ஓ, கை வந்து நிமித்தி தான் வச்சிருக்கலாம். இப்படி மடிக்கக்கூடாது, ஒரு வேலையும் செய்யக்கூடாது. குளிச்ச வாத்துறனால நாங்களும் குளிச்ச வாத்துவோம். நாங்கள் உங்களை நம்பித்தான் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த உதவியை மட்டும் செய்யுங்கோ. எவ்வளோ பேர்கிட்டே நாங்கள் உதவி கேட்டு ஒருத்தர மாட்டேன்ற கட்டத்தில் இந்த உதவி நாங்கள் உங்கள்கிட்ட கேட்க வரோம். இந்த உதவியை மட்டும் மறக்காமல் செய்யுங்க.
இதுவரை காலம் நீங்கள் பார்த்துருப்பீர்கள், நான் ஒரு விதமான அந்த உதவி செய்கிறதோ அல்லது உதவிக்கான அந்த காணொலியும் வந்து போட்டதில்லை. ஆனால் செய்திடக்கூடிய சில விஷயங்களை போட்டிருப்பேன். அவைக்கு இது எப்படியான விஷயம் எதுவுமே நான் போடலை. ஆனால் கூட படித்த என்னோட நண்பன் அல்லது எந்த வயசுக்காரன் ஒருத்தனுக்கு இதே பிரச்சனை, ஒரு 3 பிள்ளை, மனைவி, அவனோட குடும்பத்தில் இப்படி ஒரு பொருளாதார ரீதியாக அல்லது ஒன்றுமே செய்ய முடியாமல் இக்கட்டான நிலைமையில் இருக்கிறதான் இப்படியான ஒரு காணொலியை போடுறதுக்கு எனக்கு தூண்டினது. கேட்டு கனகாலம் ஒரு 10-15 நாளைக்கு மேலே நான் இதை எப்படி போடுறது என்ன செய்கிறேன்னு சொல்லி யோசிச்சு கொண்டே இருந்தேன். ஆனால் ஒன்றும் செய்யலாத ஒவ்வொரு நாள் அவனை பார்க்க பார்க்க எனக்கே ஒன்றும் செய்யலாத ஒரு கட்டம் வந்துட்டுது. முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்யலாம். ஆனால் அவனோட குடும்பத்தையோ அவனோட பிள்ளையோ அவனோட மனைவிக்கோ ஒரு நல்ல கணவனாவோ அல்லது நல்ல அந்த பிள்ளைகளோட அப்பாவாக இருக்கிறது வந்து அவனால் மாத்திரம்தான் முடியும். அதனால தான் இந்த காணொலி போடுறேன். இது தொடர்பில் வந்து யாருமே எனக்கு எடுக்காங்க. அவையின் இலக்கம் நான் போட்டிருக்கிறேன். உதவி செய்ய விரும்புகிறாக்கள் வந்து அவையோட வங்கி கணக்கே இருக்குது. ஏன்னா நான் இதுவரை காலம் அப்படி செய்கிறதுல வந்து பெருசாக உடன்பாடு எனக்கு உண்மையிலே இல்லை. நிறைய பேர் இந்த உதவி செய்கிற அந்த காணொலிக்கு எதிராக எல்லாம் எழுதுவீங்க, சொல்லுவீங்க. அப்படியான விஷயம் இருந்தாலும் நான் கவலைப்பட போகிறதில்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை இந்த விஷயத்தில் மாத்திரம் நான் அதை பெருசாக எடுக்க மாட்டேன். என்னென்னு சொன்னால் அவனோட குடும்பத்துக்கு அவனுக்கு அவன் திருப்பி ஒரு சாதாரணமாக வந்து நல்லா வேலை செய்வான். அந்த வேலை செய்கிற அந்த மனநிலைக்கு அவன் வாரான்டா இல்லை அப்படி வந்துட்டானண்டா அதை போல் வெற்றி வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த பயணத்தில் நான் அடைஞ்ச வெற்றியில் அதையும் ஒன்றா நான் ஒரு காலத்தில் சொல்லுவேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து இந்த குடும்பம் சந்தோஷமாக இருந்த ஒரு குடும்பம் திருப்பி அதே சந்தோஷத்துக்கு வரணும்னு சொன்னால் எல்லாருமே முடிஞ்ச சின்ன சின்ன பங்களிப்பை செய்தோம்னு சொன்னால் ஒரு பெரிய தொகை ஒன்று இல்லை. 45 லட்சம்ன்றது ஒரு சிறுநீரகத்தை செய்துட்டு பிறகு மற்ற சிறுநீரகம் செய்யலாம், ரெண்டையும் சேர்த்து செய்யலாம். ஆனால் அந்த செயற்படுற வீதம்ன்றது குறைஞ்சு கொண்டு போகிறன்றதான் கொஞ்சம் பயப்படக்கூடிய மாதிரியான அந்த விஷயம். அதை விட ஒவ்வொரு தடவும் இந்த குருதி சுத்திகரிப்புக்கு போயிட்டு வாரது, குருதி சுத்திகரிப்பு செய்கிறனாலே வந்து சரியான கஷ்டமான விஷயம். ஏன்னா நிறைய பேர்ட்டெல்லாம் நான் கதைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. அவன் சொல்லிடணும் அது மயக்கமாக இருக்கும், காலை வைக்கலாது, அது செய்துட்டு வந்தாலும் சரியான கஷ்டமாக இருக்கும் அப்படி என்று சொல்லி கனவிதமாக எல்லாம் சொல்லுவினோம். எங்களுக்கு நடக்காத வரைக்கும் அது வந்து நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது, வெளியாளுக்கு நடந்துட்டு அப்படி நடந்து ஒரு செய்தியாக மாத்திரம்தான் நாங்கள் பார்ப்போம். எங்களுக்கு நடக்கல தான் நாங்கள் ஐயோ இவ்வளோ பாரதூரமா அப்படின்னு சொல்லி யோசிப்போம். இது எங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நண்பனுக்கு இருக்கிற போது அது அவ்வளவு சாதாரணமாக கடந்து போகிற ஒரு விஷயமா நாங்கள் இதை தாண்டி போயிடலான்றதுக்காக தான் இந்த விடயத்தை பதிவு செய்தேன். கட்டாயம் பார்க்குற எல்லாருமே தட்டி விட்டு போக மாட்டீங்க. முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன இதை செய்து ஒரு 2 மாதத்துலையோ அல்லது எவ்வளவு சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவனுக்கு செஞ்சு அவன் திருப்பி சாதாரண நிலைமைக்கு வந்து இந்த குடும்பத்தை பொறுப்படுத்து முந்தி எப்படி அவன் வேகமாக வேலை செஞ்சானோ அதே மாதிரி அளவுக்கு செய்யணும் அப்படின்றதான் ஒரு சின்ன விஷயம். பிரார்த்தனைகள் செய்து கொள்ளுங்க. முடிஞ்சாக்கள் வந்து கட்டாயம் உங்களால் முடிந்த பங்களிப்புகளை செய்து கொள்ளுங்க. நேரடியாக அவையோடையே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து அந்த இந்த பிரச்சனையெல்லாம் நிறைய நடந்து கொண்டே இருக்குது. ஆகவே வந்து அதனால தான் நேரே அவை மூலமாகவே கேட்டு அவேண்ட தொலைபேசி இலக்கம், அவேண்ட கணக்கு இலக்கம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து முடிந்த பங்களிப்பை செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.